அரசு அலுவலர்கள் பெறும் கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவிகிதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஐம்பது சதவீதத்திற்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவதற்கு பணியாளர்களிடம் பத்து சதவீத பங்களிப்பு எடுக்கப்படும் என்று விளக்கம். ஐம்பது சதவிகிதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு ஆறு மாதத்திற்கு ஒருமுறை அரசு அலுவலர்களுக்கு இணையான அகவிலைப்படி உயர்வு. ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் குடும்ப உறுப்பினர்களுக்கு அறுபது சதவீத குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி பணிக்காலத்தை நிறைவு செய்யாமல் ஓய்வு பெறும் அனைத்து அலுவலர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம். புதிய தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் செயல்படுத்தப்படுவதற்கு முன்னர் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு.